என் பேர் கண்ணன். நான் சென்னை கொடுங்கையூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். நான் வந்து கேபி சிஸ்டம் படிச்சிருந்தேன் இதுக்கு முன்னாடி. ஸோ எதில் பலன் எடுக்கிறதுனால நமக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படும், எப்படி சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு ஒரு தடுமாற்றமாகவே இருக்கும். ஐயாவோட என்கேவி சிஸ்டம் படிக்க வந்தது மூலிமா எப்படி பலன் எடுக்க முடியுங்கிறத நம்மளால் அவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியும். குறிப்பாக சொல்லணுன்னா பரிகார விஷயத்தில் ரொம்ப எக்ஸலண்ட்டு. இந்தமாரி பரிகாரம் எடுக்கிறது நம்மளால் எங்கேயுமே போய் கற்றுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டு. சதீஷ் சார் சொல்லிக் கொடுக்குற விதமே வேறு. மீனாட்சி மேடத்தோட ஃபுல் ஒத்துழைப்பு, அவங்களோட ஆசீர்வாதம், சாரோட முழு உருவத்தையும் மீனாட்சி அம்மா மேடம் மூலியமாக நாங்கள் பார்க்குறோம் இங்கே. அதனால் ரொம்ப சந்தோஷம். இந்தமாரி எல்லோரும் வந்து இந்த கிளாஸில் படிங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான கோர்ஸு, மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்கள் யாருக்கா ஜாதகம் பார்த்து எதாவது நடந்திருக்கா?
ஆ எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு வந்து அவங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கான்னு நான் அவங்க வந்து பார்க்கும்போது குருவும் சனியும் அவங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் போயிட்டு இருந்தது. உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குமான்னு கேட்ட உடனே நான் அவங்க அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் கே கேட்டேன் அவங்கக்கிட்ட. அவங்ககிட்ட சொன்ன ஒரு விஷயம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் பிரச்சனை. அவங்களுக்கு கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸாக அந்த ப்ராப்ளம் இருந்தது. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து டூ டேஸ்லேயே அவங்க வந்து எனக்கு ரிசல்ட்டு சொன்னாங்க. அவங்களோட டாக்குமெண்ட் அவங்க கையில் கிடச்சிருச்சு.
ம் ரொம்ப thanks, ரொம்ப thanks.
நன்றி, வணக்கம்.